அவன் சொல்லிட்டா உன்னால முடியாதுன்னு ஆகிடுமா? யார் அவன்? உன்னை பத்தி என்ன தெரியும் அவனுக்கு? இவனை மாதிரி ஆயிரம் பேர் வருவாங்க. ஆசைப்படுறதுக்கெல்லாம் தகுதி வேணும், உன்கிட்ட அது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆசை மட்டும் இல்லை, பேராசையே படலாம். உன் மேல அவனுக்கு இருக்க பொறாமையை விட உன்னோட பேராசை ஒன்றும் தப்பில்லை. ஆசைப்பட்டதை பண்ணிக்கிட்டே இரு. நடக்காது முடியாதுன்னு சொல்றவங்க எல்லாம் பக்கத்திலேயே சேர்த்துக்காத. அவன் ஃப்ரெண்டாவே இருந்தாலும் தேவையே இல்லை. ஒருவேளை அந்த ப்ராசஸ்ல உடஞ்சு விழுந்துட்டா நான் தான் அன்னைக்கே சொன்னலன்னு சிரிச்சுக்கிட்டே திருப்பி வருவாங்க. அப்படி அவங்க வரும்போது அவங்க கண்ணை பார்த்து சொல்லு, கதை இன்னும் முடியலைன்னு.